வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் கோபி வீட்டுக்கு வராரு. கோபி பார்த்தது அவங்க அம்மா அழுகுறாங்க. ஏம்மா அழுவுறீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் அவங்க மாமியாரும் ராதிகா வந்து நிற்கிறாங்க. யுவத்தை காப்பி ஊற்றிட்டா தட்டி விட்டுட்டான்ட்டு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் தான் தட்டி விட்டீங்கன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. ஏன் அப்படி நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்றாங்க. நானாக நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ உங்கள் அம்மா சேர்ந்தா எனக்கு காப்பியை தட்டி விட்டுட்டு ரெண்டு பேரும் என்ன சண்டை இழுத்தீங்கன்றாங்க. நான் பாட்டுக்கு டிவி பார்த்துட்டு இருந்தேன், இவங்க காப்பி கொடுக்குறேன்ட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு சண்டை போடுறாங்கடா. என்ன இந்த வீட்டில் கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை, கண்டுக்கிறதுக்கு ஆள் இல்லை, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அந்த வீட்டில் நான் எப்படியெல்லாம் இருந்தேன், இந்த வீட்டில் வந்து எப்படியெல்லாம் கஷ்டப்படுற தெரியுமான்னுட்டு நான் தான் இருக்கணுமானும் போது நீ இருக்கடா, ஆனால் எப்படி பார்த்தாலும் அந்த இடத்துல நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க திரும்ப திரும்ப வாக்குவாதம் பண்ணிக்கிறதுக்கு போகிறாங்க சம்மந்திங்க ரெண்டு பேரும். அதனால் கோபிக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இங்கே இருக்கிறது நீங்கள் வேணாம் வாமா, நம்ம ஹோட்டலுக்கு போகலான்ட்டு அவர் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அவங்கள கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவர் வேலை வாங்கிட்டு இருக்காரு. சரியாக டெலிவரி பண்ணல, டெலிவரி கொடுத்தா அனுப்பல, அவங்கவுங்களாம் கேட்டதெல்லாம் இவங்க சரியாக கொடுக்கலன்ட்டு ஒவ்வொருத்தரையும் வேலை வாங்கி திட்டிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாமும் அவங்க அம்மா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் வந்துட்டு சொல்கிறாரு, மளிகை சாமான் வாங்கிட்டு வரணுன்ட்டு. ஏன் அதெல்லாம் நீங்களாம் வாங்கிட்டு வர மாட்டீங்களா, எல்லாத்தையும் நான் தான் செய்யணுமான்ட்டு அவர் திட்டி அனுப்புகிறாரு. அதுக்கப்புறம் பில்லு போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கே ரிசப்ஷன் கிட்டே கொடுத்ததெல்லாம் ச பார்த்து சரியாக வாங்கி வைக்க சொல்லு, வாங்கி கொடு, இதெல்லாம் நீ கவனிச்சுக்கொண்டு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்டே வந்தாக்கா அவங்க சுடு தண்ணி கேட்குறாங்க. அவர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. சரி நம்ம வீட்டுக்கு போகலாமா சொல்லும்போது இவங்க சொல்கிறாங்க, இதுக்கு மேலே என்ன இந்த மாதிரிலாம் அங்கங்கே அலைய வைக்காதடா, என்னால் முடியலன்ட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டில் வந்தால் மயூ டிராயிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ராதிகா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கோபி வந்து என்ன பாருங்க டாடி, நான் டிராயிங் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்குதா பாருங்கன்ட்டு அவங்கள கொடுக்குறாங்க. இவரும் நல்லா இருக்குதுன்ட்டு வாங்கி பார்த்துட்டு உள்ளே போய்டுறாரு. இந்த இடத்துல ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க, எல்லாருமே சின்ன பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு ஸ்கூலில் விடுவாங்க, ஆனால் இங்கே என்னன்னாக்கா அம்மாவை அவங்க பையன் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான்ட்டு இவங்க ஜாடமாடியா கோபியோட அம்மாவை சீண்டி பேசுகிறாங்க. அப்போது நீங்கள் உங்கள் பையன்கிட்ட சொல்லி கொடுத்த நாடகம்லாம் பண்ணுறீங்க, நல்லாவே இருக்குதுன்றாங்க. இந்த மாதிரி ஆளை நான் பார்க்கலன்ட்டு திரும்பவும் ரெண்டு பேரும் மாறி மாறி வாக்குவாதம் பண்ணிக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, நானா கல்யாணம் ஆன பையனை உன் பொண்ணுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னது நானான்றாங்க. ஆமாம், உன்னோட மருமகத்தை உன்னை விரட்டிட்டாங்க, நீங்கள் தான் இங்கே வந்திருக்கீங்கன்றாங்க. இந்த மாதிரி வாய்க்கு தான் உன்னோட பிள்ளைகிட்ட நீ போல, நான் என் பையன்கிட்ட தான் இருக்கேன்ட்டு கோபியோட அம்மா சொல்கிறாங்க. மாறி மாறி வாக்குவாதம் நடக்குது. என்னத்தை நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்ட்டு ராதிகா கேட்குறாங்க. பின்ன வேற என்ன நடக்கிறதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் உங்கள் அம்மா உங்ககிட்ட இருக்காங்கன்றாங்க. எங்கள் அம்மா என்கிட்ட தான் இருக்காங்க, இது என்னோட வீடுன்றாங்க. கோபி வந்து நிற்கிறாரு. இதுக்கு மேலே இங்கே இவங்க அம்மா இங்கே இருக்கக்கூடாது, அவங்கள முதல்ல வீட்டு விட்டு அனுப்புடான்னு சொல்லும்போது ராதிகா சொல்கிறாங்க, எங்கள் அம்மா எனக்காக இருக்காங்க, அந்த வீட்டில் எங்கள் அம்மா இருப்பாங்க, நீங்கள் தான் இங்கேயும் வந்துருக்கீங்கன்றாங்க. அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகிட்டு, பாருடா என்னை எப்படியெல்லாம் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறா, நீ கேட்க மாட்டியாடான்னு கேட்குறாங்க. அப்போது இது அவ வீடுன்னு சொல்கிறானாக்கா, அப்போ உனக்கு வீடு இல்லையா, அந்த வீட்டில் நீ எப்படியெல்லாம் கையில் பணத்தோட வீடு சொந்த வீடோட இருந்தாடா, இங்கே வந்துட்டு நீ எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் நீங்கள் சும்மா தங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கியாடான்ட்டு கேட்குறாங்க. அவர் எதுவும் சொல்ல முடியாமல் முழிக்கிறாரு. இதே நேரத்தில் பாக்கியா வீட்டில் ஜெனி அழுதுகிட்டு இருக்காங்க. செழியன் சமாதானப்படுத்துறாரு. தாத்தாவுக்கு நான் கரெக்டாக மாத்திரை கொடுத்து சாப்பாடு கொடுத்துருந்தாக்கா அவர் ஹாஸ்பிட்டல் அளவுக்கு போயிருக்க மாட்டார், என்னால் தான் தப்பு, நான் இப்படியெல்லாம் தப்பு பண்ணிட்டேன்ட்டு அவங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அவர் சமாதானப்படுத்துறாரு.
பாக்யா குழந்தை எடுத்துட்டு வந்துட்டு படுக்க வைக்கிறாங்க. தூங்கிட்டானிட்டு எதுக்காக ஒரு மாதிரி அழுதுகிட்டு இருக்குன்னு கேட்குறாங்க. அவள் அதே நினச்சி தாத்தாவை நினச்சி அழுதுகிட்டு இருக்கவான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அதுதான் சரியாக போச்சு இல்லை விடுன்றாங்க. நான் கொஞ்சம் தாத்தாவை சரியாக கவனிக்காமல் விட்டுட்டேன், எப்படி தான் அதை மறந்தேன்னு தெரிலன்ட்டு. ஆனால் அமிர்தா தான் சரியாக கவனிச்சிருப்பாங்க, அவங்க தான் ஸ்பெஷலு, எல்லா வேலையும் அவங்க கரெக்டாக பண்ணுறாங்க, ஆனால் எனக்கு எதுவும் தெரியலன்றாங்க. உங்கள் வீட்டில் நீ ஒரு பொண்ணாக வளர்ந்த, ஆனால் இங்கே எத்தனை பேர் இருக்கு இல்லையா, அதனால் அவளுக்கு பழக்கம் இருக்குது, உனக்கு பழக்கம் இல்லை, அதனால நீ மறந்துட்டு இருப்ப குழந்தை பார்த்துக்கிறது இல்லை, இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, இப்போ தான் அவருக்கு சரியாக போயிடுச்சு, இதுக்கு மேலே நீ அதே நினச்சிக்கிட்டு இருக்காதான்ட்டு இவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க. எனக்கு என்னாச்சுன்னே தெரியலன்ட்டு அழுகுறாங்க இவங்க. அதுக்கு சரின்னு சொல்கிறாரு. எல்லாத்துக்குமே காரணம் நான் தான், என்னோட தப்பால் தான் நீ இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன், இதுக்கு மேலே நான் தப்பு பண்ண மாட்டேன், உன்னை நான் சந்தோஷமாக வச்சுக்கிறேன், கவலைப்படாதன்ட்டு இவர் மன்னிப்பு கேட்குறார். இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.